ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்பது ஒட்டுமொத்தமாக இலங்கையில் வாழுகின்ற முஸ்லிம்களின் உரிமை குரலாகவே இன்று வரை அது பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. முஸ்லிம் காங்கிரஸை இல்லாமல் செய்ய வேண்டும், அதனை அழிக்க வேண்டும், அதனை தோற்கடிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அத்தனை பிரதிநிதித்துவங்களும் முன்னாள் பிரதிநிதித்துவங்களும் முஸ்லிம் காங்கிரசுடைய அந்த நிழலில் தான் அரசியல் முகவரி பெற்றார்கள் என்பதை அவர்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். தன்னை ஈன்றெடுத்த அரசியல் குழந்தையாக ஈன்றெடுத்த அந்த தாயினை இல்லாமல் செய்வதற்கு செய்கின்ற அந்த முயற்சிகள் நிச்சயமாக முஸ்லிம் காங்கிரசுடைய ஆதரவாளர்களாலும் போராளிகளாலும் தோற்கடிக்கப்படும் என்பதை நாங்கள் உங்கள் முன் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம். எதிர்கால திட்டங்களை பற்றியும் அபிவிருத்திகளை பற்றியும் முஸ்லிம்களுடைய உரிமைகளை பற்றியும் பேசுகின்ற நாங்கள் ஒட்டுமொத்த சமூகம் எவ்வாறு ஒன்றிணைந்து ஒற்றுமைப்பட போகின்றது என்கின்ற அந்த சிந்தனையை நாங்கள் மறந்துவிட்டு பேசிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் கல்குடாவாக இருக்கலாம், ஏறாவூராக இருக்கலாம், காத்தாங்குடியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் முஸ்லிம் காங்கிரஸ் என்று வருகின்ற பொழுது அவர்கள் ஒரு தாயினுடைய பிள்ளை என்பதை நாங்கள் நன்றாகவே உணர்ந்திருக்கின்றோம்.